Hi hello எல்லாருக்கும் வணக்கம். ரக்ஷிதா மகாலட்சுமி மேடம் ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க மேடம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்காங்க. இதை நான் சொல்ல, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாள் சமீபத்தில் தான் போச்சு. அப்போது ஃபயர் அப்படின்ற ஒரு படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க. படத்தோட பேரே வந்துட்டு பயங்கர ஃபயராக இருக்குல்ல. அதுக்கு ரக்ஷிதா மகாலட்சுமியோட பர்த்டே அதுவுமா அவங்க விட்ட வீடியோ இருக்குல்ல, அது அதை விட பயங்கர ஃபயராக இருக்குது. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு, ஏன் அவங்க ஃபோட்டோ ஷூட்ஸில் கூட இல்லாத அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியாக ஒரு ஸ்னேக் பிக் வீடியோ வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய பர்த்டே அதுவுமா பர்த்டே அதுவுமா வெளிவிட்டுற வீடியோவா அது what ever it is. ஆனால் ஜொல்லு விடுற ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிச்சு அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரக்ஷிதா மகாலட்சுமி பயங்கர கிளாமராக இருக்காங்க. ஸோ என்னடா இது படத்துடைய சின்ன பீக்கே இப்படி இருக்கே, ஸோ படத்தில் இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ரக்ஷிதா மகாலட்சுமி மேடம் வந்துட்டு ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறமா அவங்களுக்கே தெரியும், அவங்களோட ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், இமேஜஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா படு கவர்ச்சியாக இருக்குது. ஆனால் படத்தில் படு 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 கவர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அந்த வீடியோ தான் சமூக வலைதளத்தில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ரச்சு மேடம் இன்னும் என்னெல்லாம் பண்ண போறீங்கன்னே தெரியல. எது எப்படியோ உங்களோட ரசிகர்களுக்கு ஒரு செம்ம ட்ரீட் தான் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேலும் இது பண்ண வச்சிருக்க கூட தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை.